Friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஸோ வாழ்க்கை வாழ்வதற்கு தான். வாழ்க்கை வாழும்போது அந்த வாழ்க்கை நமக்கு இருள் போல தெரியும். ஸோ அதை எல்லாத்தையும் கடந்து அதை வெளிச்சமாக கொண்டு வர்றது தான் கடவுள் நம்மளை இந்த பிரபஞ்சத்தில் படைச்சிருக்காரு. ஓகேங்களா? நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடமும் பழகுங்கள். எப்படி இருக்க வேண்டும் என்று நல்லவர்களிடமும், எப்படி இருக்கக்கூடாது என்று கெட்டவர்களிடமும் கற்றுக்கொள்ளுங்கள் நண்பா. ஸோ ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை எப்படி முடிப்பது என்று யோசிச்சு விட்டு துவங்குங்கள். ஒரு நதியில் தொலைந்தது இன்னொரு நதியில் கிடைக்கலாம் இல்லையா? கடல் அடையும் முன் கண்டடைதலை பயணம். நமக்கு துரோகம் செய்தவர்களின் உறவு மறுபடியும் நீடிக்குமானால் உடைந்த கண்ணாடியில் அசிங்கமாக தெரியும் முகம் போலதான் அவர்களின் உறவும் நண்பா. யாரோ ஒருவரின் நிராகரிப்பிற்காக கவலைப்படாதே. துணி கடையில பல பேரால் ஒதுக்கப்பட்ட துணியும் யாரோ ஒருவருக்கு பிடிக்கும். எந்த மனிதரோடும் என்னால் நீண்ட தூரம் பயணிக்க முடிவதில்லை. எந்த மனிதரையும் என்னால் நீண்ட காலம் தக்க வைத்து கொள்ள தெரிவதில்லை. எந்த மனிதரும் என்னுடன் நீடித்திருப்பதும் இல்லை. சில நேரங்களில் சில மனிதர்கள் வருவது போலவே அவர்கள் விட்டு செல்லவும் செய்கிறார்கள். அந்தந்த நேரங்களில் அந்தந்த மனிதர்களின் அசைவில் நகர்ந்து கொண்டே செல்கிறது வாழ்க்கை. ஒன்று சொல்ல விரும்புகிறேன் நண்பா. முதல் பக்கத்திலே பிழையென நினைத்து முழு புத்தகத்தையும் விமர்சிப்பவர்களுக்கு கடைசி பக்கத்தில் இருக்கும் விளக்கம் ஒருபோதும் தெரிய போவதில்லை. உண்மைதானே? ஒரு சிலருக்கான இடம் எப்போதுமே யாராலும் நிரப்ப முடியாத ஒன்றாகவே இருக்கிறது. எவ்வளவு காலமானாலும் சரி, ஏதோ ஒரு செயல் அவர்களை நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கிறது. உழைக்கும் வயதில் உறங்க நினைத்தால் உறங்கும் வயதில் உழைக்க நேரிடும் நண்பா. அடுத்தவரின் சிந்தனையால் கூட உயரலாம், ஆனால் உழைப்பு நிச்சயம் உன்னுடையதாக மட்டுமே இருக்க வேண்டும். உங்களை பற்றி பிறரிடம் தவறாக பேசுபவர்களை பற்றி கவலைப்படாதே நண்பா. நாய் தனக்கு தெரியாதவங்களை பார்த்து தான் குரைக்கும். ஒரு பெண்ணின் பராமரிப்பில் இருக்கும் ஆணை விட பாதுகாப்பான எதுவும் இம்மண்ணில் இல்லை. மீண்டும் குழந்தையாய் உணர வைப்பவளும் தாய்தானே. நீயும் என் தாய்தானே. கடலும் காதலும். எந்த கூட்டத்தில் இருந்தாலும் உனது தனிமையை விட்டுவிடாதே. எங்கே தனிமை முடிந்து போகிறதோ அங்கே நீ உனது போலியாக பிறந்து விடுகிறாய். தனிமையின் அனுபவம் பரிபக்குவம் நண்பா. உன்னிடத்தில் வந்து அழத் தோன்றும், புலம்ப தோன்றும் தான். எனக்காக இரு என்ற கதறவும் தோன்றும் தான். அதற்கான இடத்தை நீ தராமல் நான் எப்படி உன்னிடமிருந்து தட்டி பறிக்க முடியும் என்ற உண்மையை உணர்ந்து அமைதியாய் இருந்து விடுவேன். ஒரு குட்டி மெசேஜ் நண்பா.
உன் காதல் கதையில் என் பக்கங்கள் ரகசியம்தான் என்றால் அப்படியே இருக்கட்டும். மறைக்கப்பட்ட எழுத்துக்களுக்காகவே இருந்து கொள்கிறேன், பிறர் கண்ணில் படாத வண்ணமாய். யாரேனும் ஒருவர் இருந்தாக வேண்டும் மொத்த மகிழ்ச்சியையும் துயரத்தையும் கொட்டி தீர்த்து கொள்ள. மற்ற காகங்கள் விரட்டி அடிக்க வளர்த்த காகமோ வேண்டிக் கொள்கிறது, தப்பித்து விடு தங்கமே என. இனத்தால் குயிலெனினும் வளர்த்தவள் தாயல்லவா? தன் மகளுக்கு அலங்காரம் செய்து அதிக அழகென்று திருஷ்டி கழித்து முத்தம் கொஞ்சுகிறாள். கடல் இப்படித்தான் தானே உண்டு செய்த மழையில் நனைந்து மகிழுமாம். ரொம்ப யோசிச்சா அமைதியை இழப்போம் நண்பா. ரொம்ப எதிர்பார்த்தா சந்தோஷத்தை இழப்போம். எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கில் ஹாப்பினஸ் நண்பா. ரொம்ப பேசுனா மரியாதையும் இழப்போம். Loose talks loss respect. ரொம்ப நம்புனா எல்லாத்தையும் இழப்போம். So blind trust can cost us everything. நடக்கிறது நடக்கட்டும், இருக்கிறவங்க இருக்கட்டும், கடவுளோ காலமோ ஏதோ ஒன்று கண்டிப்பாக நமக்கு பதில் சொல்லும் நண்பா. அறிமுகம் இல்லாதவர்கள் எவ்வளவு உயர்ந்தவர்களாயினும் இயல்பாக ஒரு சந்தர்ப்பமோ சூழ்நிலையோ உருவாவதற்கு முன்னால் நானாக போய் பேசி உறவாடுகிற இயல்பு எனக்கு இல்லாத ஒன்று. உன் சருமம் கிழித்து உன்னுள் உள்ள அரக்கன் கோபம் என்னும் பெயரால் வெளிவருவான். அவன் எத்தனை நேரம் வெளியில் உள்ளான் என்பதை வைத்துத்தான் நீ உண்மையில் மனிதனா இல்லை மனதற்ற அரக்கனா என்பது விளங்கிடும் உனக்கே. யார் உனக்கு என்ன கெடுதல் செய்தாலும் நீ அவர்களை பழிவாங்க நினைக்காதே. வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு இருள் சூழ்ந்த மாறி, அதனால் உன் நிம்மதி போய்விடும். வாழ்க்கை என்ற இருளில் அவர்களை உன் வாழ்வில் இருந்து அகற்றிவிடு. நீ அவர்களை விட்டு அகன்றுவிடு. அப்போதுதான் வாழ்க்கை என்னும் இருள் வெளிச்சமாக பிரகாசிக்கும் நண்பா. அதுதான் புத்திசாலித்தனம். சிந்தித்து செயல்படுங்கள் நண்பா. வயசாக வயசாக நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட ஆரம்பிக்கும். முயற்சி செஞ்சால் மட்டும் போதாது, சாதிச்சாதான் மரியாதை கிடைக்கும். தோல்விகளை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வந்துடும். பணம், குடும்பம் இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியம்னு புரிய வரும். சின்ன வயசு நினைவுகள் அதிக சந்தோஷத்தை கொடுக்கும். உடல்நிலை தான் நிஜமான சொத்துன்னு உணர்வீங்க. சிலர் சந்தோஷம் அவங்களுக்கு உள்ளதான் இருக்குன்னு தெரிஞ்சுப்பாங்க. சண்டை போடுறதுக்கு பதிலாக அமைதியாக இருக்கலாம்னு எண்ணம் தோணும். ஆசையை காதலிக்காமல் அன்பாய் காதலிக்கலாம். ஆசை என்பது பெறுதலில் இருக்கிறது, அன்பு என்பதே கொடுப்பதில் இருக்கிறது நண்பா. வாழ்க்கையில் தோற்றவர்கள் ரெண்டு பேர். ஒருத்தர் யார் பேச்சையும் கேட்காதவங்க, இன்னொருத்தவங்க எல்லோருடைய பேச்சையும் கேட்கிறவங்க. வெற்றி பெறுபவரோ பலர் குரல்களை கேட்டாலும் தன் அறிவின் ஒளியில் சரியானதை தேர்ந்தெடுத்து செயல்படுபவரே. இதுதான் வெற்றியின் ரகசியம் நண்பா.
இவனை மன்னித்தவர்கள் எத்தனை எத்தனை பேரோ, இவன் மட்டும் எப்படி மன்னிக்காதிருக்க முடியும்? மன்னிப்பதும் மறப்பதும் தானே மனித வாழ்வு. எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுதான் வாழ்க்கையின் ரகசியம் நண்பா. ஆகச்சிறந்த உண்மை ஒன்று. அடர்ந்த காட்டில் இரண்டு மரங்கள் ஒன்றை வெட்டி சென்றனர். தான் பிழைத்தேன் என்று சந்தோஷமடைந்த வெட்டப்படாத மரம் சிறிது காலத்தில் தனிமையில் தினம் தினம் செத்து மடிந்ததாம். ஆம், நிதர்சனமான உண்மை. இரும்பை யாராலும் அழிக்க முடியாது, ஆனால் அதன் துருவால் முடியும். அதுபோலவே ஒரு மனிதனை யாராலும் அழிக்க முடியாது, ஆனால் அவனது மனநிலையால் முடியும். சில நபர்கள் என் வாழ்க்கையை விட்டு மெதுவா விலகி போறது எனக்கு உண்மையிலேயே கஷ்டமா இருக்கு, ப்ளீஸ் வேகமாக ஓடிப்போங்க, எனக்கு நிறைய வேலை கிடக்கு அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு மூமெண்ட்டையும் என்ஜாய் பண்ணுங்க நண்பா. சூழ்நிலைகளை விட சூழ்ந்துள்ளவர்களின் சூழ்ச்சியே இங்கு நிறைய உறவுகளை பிரிக்கிறது. நிதர்சனமான உண்மைதானே. உடன்பிறவா உறவு. நான் தந்த இடத்தை உனக்கு யார் வேண்டுமானாலும் தரலாம், ஆனால் என்னிடம் நீ எடுத்த இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. ஒரு குட்டி கவிதை நண்பா. என்னை உடைத்ததே நீங்கள்தான், பின்பு கையில் எதிர்பார்த்து எடுத்து பார்த்து குத்துது என்றால் நான் என்ன செய்வேன்? உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. தேவைக்கு தேடுறவங்களையும் ஆளுக்கு தகுந்ததை போல் பேசுறவங்களையும் தூக்கி போட தயங்கவே கூடாது நண்பா. நாளை எது வேண்டுமானாலும் நடக்கலாம், இல்லாதது கிடைக்கலாம், இருப்பது பறிபோகவும் நிறைய வாய்ப்புகளும் உள்ளது. எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபமில்லை நண்பா. மரணத்தை விட கொடியது மன அழுத்தம்தான். சும்மா பேச்சுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸுன்னு. ஆனா அதை அனுபவிச்சுட்டு இருக்கவனுக்கு தான் தெரியும் அந்த வலியோட வலி. ஸோ எல்லாம் மறந்துட்டேன் அப்படின்னு நினைக்கணும் ஃபர்ஸ்ட்டு. என்னை ஆசையா பெற்ற தாயை மறந்தேன், என்னை தொட்டு ரசித்த தந்தையை மறந்தேன், அன்பாய் வளர்த்த அக்காவை மறந்தேன், தூக்கி வளர்த்த அண்ணனை மறந்தேன், என்னோடு விளையாண்ட தம்பி தங்கைகளை மறந்தேன், நான் தூக்கி வளர்த்த தங்கையை மறந்தேன், சுற்றி வந்த தோழனை மறந்தேன், சுற்றி திரிந்த ஊரை மறந்தேன், வாழ்ந்த வாழ்வை மறந்தேன், வாழ நினைத்த வாழ்க்கையை மறந்தேன். இப்படி அனைத்தையும் மறந்த நம்மளால ஏன் எல்லாத்தையும் இழந்துட்டோம் அப்படின்னு நினச்சி அதை மறக்க ட்ரை பண்ணக்கூடாது. இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும் நினச்சிட்டு எல்லாத்தையும் மறந்து தொலைச்சிட்டு அடுத்தடுத்த இருக்கிற கொஞ்ச காலமாவது வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போக நினைக்கணும் நண்பா. ஓட வழி உண்டு, ஓட ஓட வழி கண்டு. ஓடும் குதிரை சொல்லும் போதனை ஒன்றே ஒன்றுதான். ஓடிக்கொண்டே இருப்பவனுக்கு வலிமையும் வல்லமையும் அதிகரிக்குமாம். ஒரு பெண் தைரியமாக தெரிகிறாள் என்றால் அவள் இதயம் பல துன்பங்களை சந்தித்து இரும்பாகி விட்டதென்றுதானே அர்த்தம். இன்றைக்கு இல்லை நாளைக்கு, இல்லை நாளை மறுநாள், இப்படித்தான் ஒவ்வொரு நம்பிக்கையும் இறந்து பிறக்கிறது. இதுதான் மறுபிறவியோ?
எல்லோரும் உன்னை விட்டு சென்றாலும் பரவாயில்லை, ஒருவர் மட்டும் உன் அருகில் நிற்பார். அவர்தான் உன்னை உருவாக்கின அந்த கடவுள். நீ விழுந்தாலும் நசுங்கினாலும் அவர் உன்னை தூக்கி நிறுத்துவார். நம்பிக்கை விடாதே, உன் நேரம் வரும், காத்திரு நண்பா. நம் கையில் பணம் இருக்கும்போதுதான் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ளும் தைரியமும் தன்னம்பிக்கையும் முழுமையாக வெளிப்படுகிறது. அது வெறும் பொருளாதார பலம் மட்டுமல்ல, சுயசார்புக்கான அஸ்திவாரம் கூட சொல்லலாம். சொந்த முடிவெடுக்கும் வல்லமையையும் எதிர்பாராத நெருக்கடிகளை சமாளிக்கும் உளவியல் வலிமையையும் அது உங்களுக்கு கொடுக்கிறது. ஸோ இது உங்கள் தன்னம்பிக்கையின் ரகசியம் கூட சொல்லலாம். இதுதான் பணம் உன் கையில் தங்கும் நொடி, உன் தைரியம் எரிமலையாய் வெடிக்கும், வாழ்க்கையின் சவால்கள் தூசி போல் பறக்கும். இது வெறும் காகிதம் அல்ல நண்பா, உன் சுயசார்புக்கான அசைக்க முடியாத கோட்டை என்று கூட சொல்லலாம். உன் சொந்த முடிவுகள் உன் கட்டளையாக இருக்கட்டும். எதிர்பாராத நெருக்கடிகள் உன் முன் நடுங்கும். இன்று உன் தன்னம்பிக்கையின் சூரியன் உதிக்கட்டும். உன் இலக்கை நோக்கி சிங்கம் போல் கர்ஜித்து முன்னேறு நண்பா, வெற்றி உனதே. Okay, thank you, thank you for வாட்சிங்.